Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo ல என்ன சொல்றாரு கமல் சார் அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இப்போதைக்கு வந்திருக்கிற நியூஸ் படி மாயாவும் வெளியேற்றப்படுறாங்களாங்க. அதாவது விசித்ரா வெளியே போறாங்க அப்படிங்கறத நான் முதல் வீடியோல சொல்லியிருந்தேன். மாயாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் விசித்ராவை வெளியே அனுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். அதே நேரத்துல மாயாவும் இந்த வாரம் வெளியேற்றப்படுறாங்க. இந்த வாரம் வந்து டபுள் Eviction நடக்க போகுது. விசித்ரா முதல்ல வெளியேற்றப்படுறாங்க, ரெண்டாவது மாயா வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. ஆனா மாயாவோட வெளியேற்றம் வந்து இதுவரைய உறுதிப்படுத்தப்படல. அதே நேரத்துல விசித்ராவோட Eviction வந்து உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்னாவே இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த promo ல கமல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பணப்பெட்டி எடுத்துட்டு பூர்ணிமா வெளியே கிளம்பிட்டாங்க. ஆனா பெட்டி இருக்கிற நேரத்துல நான் பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டேன் அப்படின்னா கப்பல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க, ஐம்பது லட்சம் வேற கொடுப்பாங்க, அதை யாருக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போட்டியாளர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே தன்னை டைட்டில் வின்னரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கமல் சொல்றாரு. அதாவது ஃபைனல் வீக்ல அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும்ல சார். என்ன சார் அதுல எந்த தவறுமே இல்லையே. ஃபைனல் வீக் வந்துட்டோம், இவங்களை விட நான் தான் பெஸ்ட் நீ போட்டியாளர்கள் நினைக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா அதை கமல் சார் வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதே நேரத்துல போட்டியாளர்கள் வந்து வெற்றியாளர் ஒருவர் தான் அப்படிங்கறத மறந்து எல்லாருமே வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பணப்பெட்டி Bigg Boss வீட்டுல இருந்து போனாலும் Bigg Boss வீட்டுல இருக்கிற வன்மம் குறையவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு கமல் சார். கமல் சார், இந்த வன்மத்துக்கு காரணமே நீங்க தானே சார். பிரதீப் அப்படிங்கிற போட்டியாளர் மேல Bigg Boss வீட்டுல இருக்கிற குள்ளநரிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு தவறான குற்றத்தை வைக்கிறாங்க. இந்த குற்றத்துக்கு நீதி சொல்ற இடத்துல நீங்க இருக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணீங்க? எப்ப அவனை வெளியே அனுப்பியே ஆகணும், ரெட் கார்டு மட்டும் வைங்க, அங்க எல்லோ கார்டு எல்லாம் இருக்கவே கூடாது, அவனை வெளியே தூக்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறீங்க. இதனால உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்ல. உங்களை பொறுத்தளவுல அஞ்சு குறும்படங்களை போட்டு காட்டி பிரதீப்போட வெளியேற்றத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமே இல்ல அப்படிங்கிற மாதிரி கையை கழுவிட்டீங்க. ஆனா பிரதீப் மேல எவன்லாம் கேவலமான பொய்களை சொல்லி அவன் மேல பழிய போட்டானோ அவன் மேல எல்லாமே வன்மத்தோட தான் மக்கள் இருக்கிறாங்க. அந்த வன்மம் முடியணும் அப்படின்னா இந்த குள்ளநரிகள் எல்லாருமே வெளியே வந்ததுக்கு அப்புறமா நாங்க பண்ணது தப்பு தான், பிரதீப் அப்படிப்பட்டவர்லாம் கிடையாது, அவர் வந்து பெண்கள் கிட்ட எந்த தவறுமே பண்ணல அப்படிங்கிற உண்மைகளை சொல்லணும். எங்களை பொறுத்தளவுல பிரதீப் வந்து நல்லவர் அப்படின்னு நாங்க எந்த இடத்துலயுமே சொல்லல. பிரதீப் கெட்ட வார்த்தை பேசினா, அநாகரிகமா பல இடங்கள்ல பல வார்த்தைகள் பேசியிருக்கான், இது எல்லாமே தப்பு தான். ஆனா மாயா சொன்ன மாதிரியோ, நிக்சன் சொன்ன மாதிரியோ, பூர்ணிமா ரவி சொன்ன மாதிரியோ, இல்லனா ரவினா சொன்ன மாதிரியோ அப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை பிரதீப் பண்ணவே இல்லை. ஒருத்தங்கிட்ட பணம் இல்ல, பேக்ரவுண்ட் இல்ல அப்படிங்கறதுக்காக அவன் மேல நீங்க என்ன பழிய வேணாலும் போட்டு அனுப்புவீங்க. பாத்துக்கிட்டு இருக்கிற மக்கள் இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சும் அதுக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து உண்மையாவே சரியான அரசியல்வாதியா ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல நாங்க சொல்றதை மட்டும் தான் கேட்கணும், நீங்க எல்லாம் எதிர்த்து பேசக்கூடாது, எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னா உங்களை உள்ள தூக்கி போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியலே நடந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில அரசியல்ல நீங்க கைது இருந்துட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது மக்களுக்கான அரசியலான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. உங்களை பொறுத்தளவுல வாரம் வாரம் மக்களோட ஓட்டுக்கு மதிப்பு கொடுக்காம நீங்க யாரை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களதான் காப்பாத்தி உள்ள வச்சிருக்கீங்க.
அதுவுமே மக்களுக்கு மாயா மேல அதிகப்படியான வெறுப்புகள் வர்றதுக்கு காரணமா இருந்துச்சு. மாயாலாம் ரெண்டாவது வாரமே வெளியே போக வேண்டிய போட்டியாளர். கடந்த வாரத்துல கூட மாயா தான் கடைசி இடத்துல இருந்தா. அப்படி அவளை திரும்ப திரும்ப காப்பாத்தி வைக்கிறது தான் மக்களுக்கு மேலும் மேலும் மாயா மேல வெறுப்பை தூண்டுது, வன்மத்தை தூண்டுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வன்மத்தை தூவுன கமலே இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வன்மம் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது அவரை பொறுத்தளவுல இந்த வாரமும் விஷ்ணு, தினேஷ், மணி இந்த மூணு பேரையுமே வறுத்தெடுக்க போறாரு. அவருக்கு கிடைச்ச அப்ரண்டிஸ் இவங்க மூணு பேரும் தானே, என்ன வேணாலும் அடிக்கலாம், அடிச்சு துவைச்சு வெளியே அனுப்பலாம். ஆனா அவரை பொறுத்தளவுல மாயாவா இருக்கட்டும், மாயாவோட குள்ள நரிகளா இருக்கட்டும், இத்தனை வாரங்கள்ல எவ்வளவோ கேவலமான வேலைகள் பண்ணிருக்காளுக, டாஸ்க கேவலமா விளையாண்டு இருக்காளுக, அடுத்தவனை கேவலமா அசிங்கப்படுத்திருக்காளுக, எல்லாரையும் புல்லிங் பண்ணிருக்காளுக. மாயாவை பொறுத்தளவுல தொடர்ந்து எல்லாருக்குமே மாமா வேலை பார்த்திருக்கா. இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விசித்ரா வெளியேறது உறுதியான செய்தி ஆயிருச்சு. அதே நேரத்துல மாயா வெளியேறாங்க அப்படிங்கறத நம்மளால கூட நம்ப முடியல. விஜய் டிவியே மாயாவை வெளியே தூக்கி போடணும் அப்படின்னு சொன்னா கூட கமல் ஏத்துப்பாரா, உண்மையாவே எவிக்ட் பண்ண போறாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல மக்கள் இவ்வளவு வன்மத்தோட, அதாவது போட்டியாளர்கள் மேல இவ்வளவு வெறுப்பா இருக்கிறதுக்கு காரணம் யாரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.